ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னா ஈஸியான ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு கேரளா டிஷ் பழம்பொரி செய்ய போகிறோம். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டு நேந்திர பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த அளவில் இருக்குது. ஈஸியான இன்க்ரீடியன்ட் வச்சு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ நேந்திர பழத்தை இந்த அளவில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை குட்டி குட்டி ஸ்லைஸாக வெட்டிக்கலாம். நான் ஜஸ்ட்டு த்ரீ ஸ்லைசஸாக தான் பிரிக்கிறேன். சென்டரில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு, எனக்கு கொஞ்சம் ஸ்லைஸியாக வேணும்னா நான் கொஞ்சம் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருந்தால் ஓகேனா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இதே வந்து த்ரீயாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நேந்திர பழத்தெல்லாம் இந்த அளவுக்கு ஸ்லைஸ் ஸ்லைஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு மைதா ரெண்டு கப் எடுத்துக்கிறேன். நான் இந்த கப்பில் ரெண்டு கப் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஆஃப் கப் நம்ம வந்து ரைஸ் ஃப்ளோர் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஆஃப் டு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் வந்து எதுக்கும் இல்லை, ஜஸ்ட் கலருக்காக மட்டும்தான். இப்போ எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் தின்னான கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா தின்னான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம பழத்தை இந்த மிக்ஸோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் ஒரு பேனில் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க நேந்திர பழத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நேந்திர பழத்தையும் இந்த மாவையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் நம்ம போட்டுடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
Paling sekarang juga kayak gitu. Nggak beli ya?
நல்லா பொரிஞ்சு வந்திருக்கோம், நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு வந்துடுச்சுன்னு. இப்போ பாருங்கள், ரொம்பவே ஈஸியான டேஸ்டியான பழம்பொரி ரெடி வித் கேரளா ஸ்டைல்.